வணக்கம் நாட்டு நடப்பு நேயர்களே. இன்றைக்கி ரெண்டாவது நாளாக வந்து நான் பேச போகிறேன் இந்த நாளிதழில் வந்த செய்திகளை பற்றி. நேற்று தான் ஒரு மொதல் வீடியோ போட்டேன். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பேர் தான் பார்த்துருக்காங்க. அது யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு ஒரு ஹாய் போட்டால் தெரிஞ்சது தெரிஞ்சுக்க நல்லாயிருக்கும். சரி, இன்றைக்கி நியூஸை பார்ப்போம். பாஜக தேசிய தலைவராக நட்டாவுக்கு பதிலாக நித்தின் நபீனை போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அவர் மூணு வருஷமாக இருந்திருக்காரு. இப்போ வந்து முடிவு தலைமை முடிவெடுத்து நித்தின் நபீனை போட்டிருக்காங்க. ஸோ ரெண்டாவது வந்து ஒரு முக்கியமான மேட்ரு, அதாவது இந்த இந்த அதாவது என்னது இந்த டிஜிட்டல் கைது தெரியும்ல, வயசானவங்கள குறி வச்சு நல்லா வசதியாக இருப்பாங்க, வயசானவங்களாக இருப்பாங்களா, அவங்கள குறி வச்சு தான் வந்து இந்த டி டிஜிட்டல் கைது பண்ணுறாங்க. இங்கே ஒருத்தன் பாருங்களேன், எப்படியாப்பட்ட ஆளை வந்து டிஜிட்டல் கைது பண்ணியிருக்காங்க. யாருன்னா ஐஐடி விஞ்ஞானி. ஐஐடி விஞ்ஞானிக்கிட்டே ஒருத்தன் டிஜிட்டல் கைதில் ஐம்பது லட்சம் ஐம்பத்தேழு லட்சத்தை ஆட்டையை போட்டிருக்கானுங்க. ஆ ரொம்ப அநியாயமாக இல்லைங்களா? ஆ ஏன் இவனுங்க தான் வந்து வயசானவங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கணும். இவனே இழந்துக்கிறான் ஐம்பத்தேழு லட்சத்தை. ஆனால் கவர்மெண்ட் வந்து இதை பற்றி ஒரு அவேர்னஸ் எடுத்துகிட்டு வர மாட்றாங்க. எப்படின்னா சும்மா பேரளவுக்கு ஒரு விளம்பரம் கொடுத்துட்றாங்க. டெய்லியும் டிவியில் விளம்பரம்ல வாட்ஸ்அப்பில் அப்படி எடுத்துகிட்டு வந்தால் தான் மக்களுக்கு வந்து தினமும் வந்து மைண்டில் இருக்கும். இதே மாதிரி தான் இந்த பத்து ரூபாய் காயின் கூட இதே மாதிரி தான் பண்ணாங்க. அவேர்னஸே எடுத்துகிட்டு வரல. எந்த ஊர்லேயும் இப்போ வரைக்கும் பத்து ரூபா காயின் வாங்குறதே கிடையாது. அது இது வரைக்கும் அவேர்னஸ் எடுத்துகிட்டு வரவே இல்லை. எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இது அவேர்னஸ் கொடுக்கணும். என்ன பண்ணோம், வாட்ஸ்அப்பில் எல்லாரும் வாட்ஸ்அப் பார்க்குறாங்க. வாட்ஸ்அப்பில் தினமும் நியூஸை போடலாம், யூடியூப்பில் போடலாம், இன்டர்நெட்டில் போடலாம், அவேர்னஸ் எடுத்துன்னு வரலாம். ஆனால் யாரும் எடுத்துகிட்டு வர மாட்றாங்க. ஆனால் ஐம்பத்தேழு லட்சத்தை ஒரு ஐஐடி விஞ்ஞானி இழந்திருக்காரு. என்ன கொடுமை இது. கல்வி வேலைவாய்ப்பை தடுக்கிறாருங்க. யார் சொல்கிறாங்கன்னா தன்பாலின, அதாவது தன்பாலின ஈர்ப்பாளர்கள். அதான் அந்த ஆம்பளையும் ஆம்பளையும் குடும்பம் நடத்துவாங்க, பெண்களும் பெண்களும் குடும்பம் நடத்துவாங்கல்ல, அவங்க வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி. ஏன்னா ஆணும் பெண்ணும் மாரி திருநங்கைகள் இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு ஒரு டேஸ்ட் இருக்குது, தன்பானில் தன்பாலின ஈர்ப்பாளர்கள். ஸோ சரி அவங்களுக்கும் வந்து அந்த உரிமையை கொடுக்கலாம், கல்வியும் வேலை வாய்ப்பையும். எந்த தனியார் நிறுவனமும் அதெல்லாம் தடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கும் அந்த உலகத்தில் வாழறதுக்கு உரிமை இருக்குது. ஒ இன்னொரு நியூஸ் வந்து, இங்கே ஒருத்தர் குடு குடு குடுக்காரர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, நல்ல காலம் பிறகுதுன்னு சொல்லி அவங்கள்ட்ட நகையை வாங்கி எடுத்துகிட்டு போய் பூஜை செஞ்சு தரேன்ட்டு ஆட்டியை போட்டு போயிட்டுருக்காரு. ஸோ எல்லாம் குடு குடு குடுப்பாரங்களும் இப்படி இருக்க மாட்டாங்க. குடு கொடுப்புக்காரங்க சும்மா வாயை வச்சு அவங்க பிழைப்பு நடத்துகிறாங்க. நம்ம என் வீட்டில் கூட ரெண்டு மூணு பேர் வாங்கில வந்தானுங்க பசங்க, ஒரு மூணு பேர் வந்தாங்க. அவங்கள்ட்ட நல்லபடியாக பேசி டீ காப்பிலாம் கொடுத்து அவங்கள்ட்ட சின்ன பேட்டி எடுத்து அதை கூட நான் வந்து யூடியூப்பில் வீடியோவாக போட்டேன். இப்போது என்னோடய வாட்ஸ்அப்பில் இருக்காங்க பசங்க. ஸோ நாம் தான் அவேர்னஸாக இருக்கணும், அவங்கள வந்து குறை சொல்லக்கூடாது. நாம் ஏமாந்துட்டு அவங்கள திட்டக்கூடாது. ஓகேங்களா? இது ஒரு நியூஸு. அது நம்ம லாட்ரி மார்ட்டின் இருக்கார்ல, அவங்க மச்சான் வந்து ஆத ஆதவாருன்னா இவர் வந்து மார்ட்டின் அவரோட பையன், மார்ட்டினோட பையன் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, லட்சிய ஜனநாயக கட்சி. எனக்கு லட்சிய திமுக தான் கண்ணில் வந்து போகுது. ம் இந்த லட்சிய நலமே ஏன்னா இவங்கெல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறானுங்களே, கொஞ்சமாவது அன்றைக்கி ஒரு நாள் தானே பரபரப்பாக இருக்கும். இவன் பக்கத்து வீட்டுக்காரங்க ஓட்டு போட மாட்டான், பக்கத்து வீட்டுக்காரங்க காரங்களும் ஓட்டு போட மாட்டான். எதுக்கு தான் கட்சி ஆரம்பிக்கிறான்னு தெரில. புது புது கட்சிங்க அவனுங்களே கூச்சமாக இருக்காதா என்னன்னு தெரில. ஃபஸ்ட்டு வந்து அவனுக்கு கவுன்சிலாக நின்னா கூட ஒரு நாலு ஓட்டு வாங்க மாட்டாங்க. சும்மா பேருக்குன்னு கட்சி ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி கட்சியெல்லாம் பார்த்தா உண்மையுமே எனக்கு எரிச்சலாக இருக்கும். விடுமுறையை கொண்டாட வெளிநாடுக்கு பறக்கும் இந்தியர்கள் டிசம்பர் மாதத்தில். இந்த மாதத்தில் வெளிநாட்டுக்கு போகிறாங்களாம். ம் பணம் இருக்கிற கொழுப்பு, என்ன பண்ணுறது? இந்த சீசனுக்கு இந்தியாவே நல்லா தான் இருக்கும். எதுக்கு வெளிநாட்டுக்கு போகிறாங்கன்னு தெரில. ஸோ பணம் இருக்குது, போகிறாங்க. ம் சரி. இப்போ இன்னொரு நியூஸ், ரொம்ப கொடுமையான நியூஸுங்க. அதாவது வாகன சோதனையில் ஈடுபட்ட பெண் போலீஸ் ஆட்டோவில் கடத்தல். இது என்ன ஆச்சுன்னா, ஒருத்தர் வந்து ஒரு குடிகாரன் வந்து ஆட்டோவில் வந்திருக்காப்புல, லேடிஸ் போலீஸ் வந்து மடக்கியிருக்காங்க. மடக்கி இருந்தால் அவருக்கு பத்தாயிரம் ரூபாயோட முடிஞ்சிட்ருக்கோம். இவன் என்ன பண்ணிக்கிறான், மடக்கின போலீஸை உள்ளே தூக்கி போட்டு கடத்திட்டு போய்க்கிறாரு. யார் போலீஸை? அவங்க க கத்தி கத்தியிருக்காங்க. ரெண்டு கிலோமீட்டரில் அவரை போட்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பத்தாயிரரூபாவோட போயிருக்கோம். இப்போ ஒரு தூக்கி உள்ளே வச்சு லாடம் கட்டுவாங்க. ஏன்னா போலீஸ் வர மேலேயே கையை வச்சுருக்காருல்ல. இப்போ இன்னொரு எப்பா சூப்பர் நியூஸுங்க. மெரினாவில் இரவு காப்பகம், வீடு இல்லாதவர்கள் தங்கலாம். இது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் தெரியுங்களா? இப்போ சென்னையில் வந்து வரவங்க லாட்ஜுக்கு லாட்ஜுக்கு வேணும்னா பெருமேட்டில் தான் போவாங்க. அங்கே தான் எனக்கு தெரிஞ்சு சென்னையிலே சீப் அண்ட் பெஸ்ட்டு. நூற்றி ஐம்பது ரூபா நூறுரூபா நூறுரூபாய் கூட இருக்காங்க பெருமேட்டில். ஆனால் வந்து மெரினா இரவு நேர காப்பகம். இப்போ அந்த ரோட்டில் தங்குறவங்க அங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க. இனிமேல் வந்து அந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா போலீஸ்காரங்க தொல்லை இருக்கும்.
பா பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது. அது பாருங்களேன், உங்களை அப்படியே அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்காங்க. இரவு நேர காப்பகம் பெருசாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு விஷயம் அது. கண்டிப்பாக சென்னையை நோக்கி வரவங்க, வீடு இல்லாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, வியாபாரிங்க. அவங்க வந்து அவங்க சம்பாதிக்கிறதே ஒன்றுமே இருக்காது. அவங்க போயிட்டு ரோட்டில் தான் அவங்க படுக்க முடியும். ஒரு சின்ன ரூம் கூட எடுத்து படுக்க முடியாது. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வசதியாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்த தலைமுறையை திமுக அழிக்கிறது எச் ராஜா சொல்லியிருக்காரு. ஸோ இவர் வந்து கோயில் மேலே என் கோயிலை பற்றி எதுவுமே பேசக்கூடாது. அப்படி இருந்தால் இவர் அமைதியாக இருப்பார்னு நினைக்கிறேன். இவருக்கு பிரச்சனையாக கோயில் தான். கோயிலை தாண்டி எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் இருக்குது நாட்டில், அதை பற்றியெல்லாம் இவருக்கு பிரச்சனை இல்லை. நேற்று வந்து இந்த கேரளாவில் வந்து உள் உள்ளாட்சி தேர்தல் முடிவு வந்திருக்கு. என்னென்னா கா இது திருவனந்தபுரத்தில் வந்து மாநகராட்சியை வந்து பாஜக பிடிச்சிருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்தியாவிலேயே பாஜக நுழையாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு. ஃபஸ்ட்டு ரெண்டு இருந்தது, இதுக்கு முன்னாடி மூணு கூட இருந்தது, வெஸ்ட் பெங்கால் இருந்து இருந்தது. இப்போ வந்து மூணு வெஸ்ட் பெங்காலும் கம்யூ கம்யூனிஸ்ட் கோட்டையாக இருந்தது, அது எப்பயோ போயிடுச்சு. அது இப்போ வந்து கேரளாவும் உள்ளே நுழைஞ்சி ஒரு மாநகராட்சியை பிடிச்சிட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு கவுன்சிலரை பிடிச்சாலுமே பே பேசு பொருளாக இருக்கும். இங்கே வந்து ஒரு மாநகராட்சியை பிடிச்சிருக்காங்க, அங்கே மேயராக ஒருத்தர் ஆக போகிறாங்க. ஸோ இந்தியாவிலேயே பாஜக நுழையாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அது ஒரு காலரை தூக்கி கொள்ளலாம். இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? பாஜக வந்து இந்தியாவிலேயே யோசிப்பாங்க, யார் என்ன என்னடா இது தமிழ்நாடு, அப்படி என்னடா இருக்குது, பாஜக உள்ளே நுழைய விட மாட்றாங்கன்னு. அது ஒரு பெருமையாக தான் இருக்குது நம்மளுக்கு. பெண் சப் இன்ஸ்பெக்டர் தூக்கு போட்டு தற்கொலை, ரெண்டு மகன்கள் தவிப்பு. அது படித்தாலுமே பேஜாராக இருக்குது. அதாவது எப்படின்னா, ஒரு பையனை ஒரு பையனுக்கு பத்து வயசு, இன்னொரு பையனுக்கு எட்டு வயசு, ரெண்டு வயசு, ஆ ரெண்டு ரெண்டு மகன்கள் தவிப்புன்னு போட்டிருக்கு. எப்படி தான் வந்து பசங்களை விட்டுட்டு சூசைட் பண்ணிக்கிறாங்கன்னு தெரில. நம்ம முக்தாரை விடுற மாதிரி தெரில போல் இந்த நாடார்கள். தினமும் வந்து போராட்டம் வன்முறைன்னு நடத்திருக்காங்க. பாருங்க, வணிகர்களை கொச்சைப்படுத்திய யூடியூபருக்கு மணலி சேக்காடு வணிகர் சங்கம் கண்டனம். அதாவது என்னென்னா, அவர் வந்து காமராஜர் ஆட்சியில் வந்து கள்ள நோட்டு அடித்தாங்கன்ட்டு சொல்லியிருக்காரு. ஏண்டா காமராஜர் கள்ள நோட்டு அடித்தாருன்னு சொன்னார். அவர் ஆட்சியில் இருக்கிறவங்க சில பேர் அடித்தாங்கன்னு சொன்னார். அது அடித்தாங்களா இல்லையான்னு நீங்கள் நிரூபிக்கணும். நிரூபித்து அவர் மேலே இப்போ அவதூறு வழக்கு போடலாம். அதை விட்டுட்டு தினமும் ஒரு சங்கம் வந்து கடித்து கொதறாங்க நம்ம முக்தாரை. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், நிரூபிக்கணும், நாங்கள் தப்பு பண்ணல. ம் ஏன் ஒரு காமராஜர் ஆட்சி நடத்துகிறோன்னா மற்ற எல்லா எம்எல்ஏவும் யோக்கியனாக இருப்பாங்களா? காமராஜ் நல்லவருங்க, உத்தமருங்க. ஆ அவர் எதுவுமே பண்ணலங்க, தூய்மையானவர். ஆனால் கூட இருந்தவங்கெல்லாம் அதே மாதிரி இருப்பாங்களா? ஆ தப்பு தப்பு நடக்காமே இருக்குமா? அப்போ என்னென்னா சுட்டி காட்டணும், யார் எப்போ பண்ணாங்கன்னு சொல்லு, இது வரைக்கும் ஆதாரத்தோடு சொல்லணும். அவர் ஆதாரத்தை காமிக்கிறான்றாரு. ஸோ ஆதாரத்தை காமிச்சு விஷயத்தை முடிங்க. டெய்லியும் போராட்டம், வன்முறைன்னு இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் எடுபடாது. நேற்று பாமக நிர்வாகி கல்யாணத்துக்கு ராமதாஸ் ஐயாவும் அன்புமணியும் ஒன்றா கலந்துருக்காங்க. ஏற்கனவே வந்து நம்ம இவர் அன்புமணி வரும்போது இவர் ஜிகே மணியை வந்து எதிர் எதிர் அணிங்க ரெண்டு பேரும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அன்புமணியும் ராமதாசும் வரும்போது ரெண்டு பேரும் பார்த்து பேசிக்கவே இல்லையா. என்ன பண்ணுறது, இரண்டு ஆடுகளும் சந்தித்த போது பேச முடியவில்லையே. அப்படி தான் இந்த நியூஸ் அப்படி தான் போட்டிருக்கான். திருமண விழாவில் ராமதாஸ் அன்புமணி நேருக்கு நேர் சந்திப்பதை தவிர்த்தனர். போத்தீஸ் நிறுவனம் புதிய கிளை பாடியில் திறப்பு. நேற்று எதாச்சும் ஒரு வேலையாக போனோம் பாடிக்கு. போனால் இது வரைக்கும் பாடி பிரிட்ஜுக்கு மேலே ஒரு செகண்ட் கூட வண்டி நிற்காது. பாடி பிரிட்ஜு மேலேருந்து நிற்கிது. பாடி பிரிட்ஜிலேருந்து இந்த சரவணா ஸ்டோர் எதிர்க்க தான் போத்தீஸ் இருக்குது. அது வரைக்கும் ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. அவ்வளோ டிராஃபிக். இப்போ மக்களுங்க எங்கேருந்து தான் வராங்கன்னு தெரில. இன்னொரு பக்கத்தில் ஒரு இன்னொரு பெரிய பிரான்ச் ஓப்பன் பண்ணால் அதுக்கும் வருவாங்க போல் மக்களுங்க. ஆ ஸோ மக்களுக்கு மக்கள்கிட்ட நல்ல வருமானம் இருக்குது, வாங்குகிற சக்தி இருக்குது. அதை வச்சு தான் புது புது கிளையெல்லாம் திறக்கிறாங்க. இப்போ வந்து சரவணா ஸ்டோர் என்ன பண்ண போகிறான்னு தெரில. ஏன்னா அந்த அளவுக்கு, ஏன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நேற்று போய் சும்மா ரவுண்ட் அடித்தேன். அதாவது ஒரு ஹைடெக்காக தான் இருக்குது. ஆனால் மக்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு லோக்கலாக தான் வந்து பிடிக்கும் மக்களுக்கு. அந்த விஷயத்தில் சரவணா ஸ்டோர் வந்து நேற்று பார்த்தா சரவணா ஸ்டோர்லேயும் அவ்வளோ ஜனம், இங்கேயும் பயங்கர கூட்டம், உள்ளே நுழைய முடியல. சரி புதுசாக திறந்துருக்காங்க, எல்லாம் அங்கே தான் போகணும். சரவணா ஸ்டோரை பார்த்தா அங்கேயும் கூட்டம் இருக்குது, அவ்வளோ கார் நிற்கிது, எல்லாம் நிற்கிது. மேலே பார்த்தேன் அவ்வளோ ஜனம் இருக்குது. ஸோ மக்களுங்க வந்து எப்படின்னா நீ எத்தனை பிரான்ச்சு ஓப்பன் பண்ணாலும் எல்லாத்துக்கும் வருவாங்க மக்கள். ஸோ நம்ம வந்து நேற்று தான் அப்படி இருந்தது. ஆனால் இது எப்படின்னாங்கன்னா ஃபுல்லெல்லாம் ஓப்பன் பண்ணல, ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மாலை அந்த சண்டை மாலை அடிச்சுன்னு இருந்தாங்க. எதுவும் வந்து இது பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தெரில. ஒரு இனாகரேஷன் தான் பண்ணியிருந்தாங்க நேற்று. எதுவும் வாங்குற மாதிரி தெரில. இன்னிலேருந்து தான் வியாபாரம் தொடங்குவாங்கன்னு நினைக்கிறேன். அரசு பஸ்ஸில் குட்கா கடத்திய டிரைவர் கண்டக்டருக்கு கம்பி. இப்போல்லாம் வந்து ஏன்னா கவர்மெண்ட்டு பஸ்ஸை வந்து சந்தேகப்பட மாட்டாங்கன்ட்டு இப்போ எல்லாத்தையும் எல்லா விதத்துலையும் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்தெந்த விதத்துலையும் எடுத்துகிட்டு வராங்க, எப்படி இருந்தாலும் வந்து பிடிச்சிட்றாங்க. இது ஒரு புது டெக்னிக் ஆரம்பிச்சிருக்காங்க டிரைவரும் கண்டக்டரும். ஆ இனிமேல் வந்து எல்லா கண்டக்டரும் டிரைவரும் சோதனை பண்ணுவாங்களே, இது ரொம்ப கொடுமையாச்சு. எல்லாருக்கும் கோவம் வரும். ஏன்னா வந்து நூற்ற நூற்றில் ஒரு ஒரு பர்சன்ட் கூட இருக்காது இந்த மாதிரி அரசு டிரைவருங்க கண்டக்டருங்க தப்பு பண்ணுறவங்க. ஆ இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இப்போ எல்லா டிரைவரும் கண்டக்டரையும் பிடிச்சி சோதனைன்ற பேரில் இது பண்ண போகிறாங்க. என்ன பண்ணுறது இப்போ? பூ இன்னொன்று வந்து சுவாசத்தை எளிதாக்கும் கருவி கண்டுபிடித்த டாக்டருக்கு விருது. அதாவது நம்ம ஆக்சிஜன் கொடுக்குறோம்ல, நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஆக்சி ப்ரீத் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஆக்சிஜன் கொடுப்போம்ல. என்ன புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது பேர் வந்து பெரிசான், அது பேர் எளிதாக்கும் கருவி. இது இப்போ என்ன இப்போ இது இது வந்ததுனால சிலிண்டர்லாம் தேவைப்படாதா என்னன்னு தெரில எனக்கு. ஆ சுவாசத்தை எளிதாக்கும் கருவி கண்டுபிடித்து டாக்டருக்கு விருது. என்னென்னா இந்த மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க, ஆனால் நடைமுறைக்கு வர மாட்டேது. நானும் எவ்வளோ படிக்கிறேன், எவ்வளோ விஷயம் படிக்கிறேன். திடீர்னு வந்து ஐஐடி விஞ்ஞானியை கண்டுபிடிப்பு என்ன எனக்கு பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்கும். ஆனால் ஒன்று கூட நடைமுறைக்கு இது வரைக்கும் வந்ததே கிடையாது. என்ன என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரில. இது வந்து கவர்மெண்ட்டு காப்புரிமை கொடுக்க மாட்றாங்களா, இல்லை வந்து இது எடுத்துகிட்டு வந்தால் மற்ற தொழில் வந்து பாதிப்பு வருமா? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டுது. இது இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அது? ஆ பேஷண்ட்டுக்கு ஆக்சிஜன் இல்லாமல் அலையிறாங்க. நானே பேஷண்ட்டுக்கு ஆக்சிஜன் தான் சப்ளை பண்ணுறேன். ஸோ இது என்ன விஷயம்னு தெரில. இப்போ கூகுளில் பார்க்கணும், பெரிஸு இல்லை யூடியூப்பில் பார்க்கணும், என்ன ஃபங்க்ஷன் ஆகுது எப்படி ஆகுதுன்ட்டு பார்ப்போம். ஏன்னா அவகாசம் முடிவடைந்தது. செல்ல பிராணிகளுக்கு அஞ்சாயிரரூபா அபராதம். இன்னிலேருந்து செல்ல பிராணிக்கு யார் யார் லைசன்ஸ் வாங்கலையோ அவங்களுக்கு அஞ்சாயிரரூபா. எனக்கு ஒன்றும் புரியல. வெச் வா நாய் பூனையை வளர்க்குறவங்களுக்கு ஏன் இந்த அக்கறை வரல? ஆ பேப்பரில் டிவியில் எல்லாத்துலேயும் போடுறாங்க. பாருங்க, இன்னிலேருந்து அபராதம். எவன் நாய் வச்சுக்கான் பூனை வச்சுக்கிறான் வந்து பார்த்து லைசன்ஸ் கேட்க போகிறாங்க. இப்போ எது ஒரு சாதாரண விஷயங்க இது. ஆ ஆ அஞ்சாயிரரூபா. அதாவது இப்போ உரிமை வாங்குறதுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டு தான் அது. அது பண்ணிட்டு இருக்கலாம். இப்போ பாருங்கள், பயந்து பயந்து நீங்கள் நாயை பூனையை வெளியே கூட்டின்னு போனோம். ஏதாவது கடிச்சிட்டு ஏதாவது பிரச்சனை வந்தால் உங்களுக்கு அபராதம்.
வெஜ்ஜி சூப்பு தயாரிக்க கிண்டியில் பயிற்சி. எப்பா அந்த வெஜ்ஜி சூப்பெல்லாம் என்ன தயாரிக்க போகிறீங்க? சாதாரண ஒரு விஷயம். வெஜ்ஜி சூப்பு என்ன என்ன என்னத்த பயிற்சி? இப்போ ரோட்டில் வெஜ்ஜி சூப்பு விற்கிறாங்க தெரியுங்களா? ஆ அது வெஜ்ஜி சூப்பே கிடையாது தெரியுங்களா? அது வந்து ஒரு நானும் ஃப்ரெண்டை ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வா கூட்டின்னு போனோம். ராகி தேட்டராண்ட தான் இருக்குது அந்த கம்பெனி. ஒரு பவுட்ரு பாக்கெட் வந்து எழுபது ரூபாவோ அறுபது ரூபா தான் ஒரு பாக்கெட்டு. அதில் ஒரு கொஞ்சம் பவுட்ரு எடுத்து தண்ணியில் போட்டோன்னா சூப்பாகிடும். வெறும் இதுதாங்க. அது கடைசியாக வந்து மீதை வந்து கீழே ஊற்றிட்டு போயிடுவானுங்க. அந்த வெஜ்ஜி சூப்புன்றது ரோட்டில் விற்கிறதெல்லாம் வந்து அது வந்து கெமிக்கல். ஸோ நம்ம வந்து நம்ம வந்து வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றது தான் நல்லது. இந்த வெஜ்ஜி சூப்பு இது என்ன பயிற்சி தர போகிறானுங்க? இந்த கெமிக்கல் பவுட்ரு தயாரிக்க சொல்லிக் கொடுக்க போகிறாங்களா? வெஜ்ஜி சூப்பு வந்து சாதாரண யூடியூப்பில் பார்த்தாலுமே இருக்குது. காய்கறியெல்லாம் போட்டு வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு பண்ணலாம், அவ்வளோதான். அந்த மாதிரி சொல்லிக் கொடுத்தா பரவாயில்ல. இது எப்படி சொல்லிக் கொடுக்க போகிறாங்கன்னு தெரில. மெஸ்ஸியை பார்க்குறதுக்கு நே நேற்று வந்து போயிட்டு நிறைய ப்ராப்ளம் இருக்குது. நம்ம சென்னை ரசிகர் மட்டும் உயிர் பிழைத்தால் போதும்னா சென்னையை திரும்பினோம். நம்ம சென்னை வாசம் எப்பயுமே புத்திசாலிங்க. ஆ மெஸ்ஸியாவது புஸ்ஸியாவதுன்ட்டு வந்துட்டு இருக்காங்க. உயிரும் மிச்சமாச்சு. சத்தமில்லாமல் புது கட்சி தொடங்கிய ஓபிஎஸ். இவர் புது கட்சிக்கு தொடங்க தான் இவருக்கு நல்லது. ஏன்னா இவர் என்ன பண்ணுன்னா கட்சியை தொடங்கி உடனே வந்து திமுகவோட கூட்டணி வைக்கணும். கூட்டணி வச்சா கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு வந்து ஒரு அஞ்சு சீட்டு கொடுப்பாங்க. ஏன் அஞ்சு சீட்டு கொடுப்பாங்கன்னா அதிமுகவை உடைக்கிறதுக்காகவே கொடுப்பாங்க. அதிமுக ஓட்டை பிரிக்கிறதுக்காக கொடுப்பாங்க. அப்படி அஞ்சு சீட்டு வாங்கிட்டாருன்னா ஒரு வேளை வந்து எடப்பாடி வந்து வாஷ் அவுட் ஆனார்னா, வாஷ் அவுட் ஆனால் மட்டும் எடப்ப ஓபிஎஸ் அஞ்சு சீட்டு சட்ட சட்டசபையில் போனால் எவ்வளோ கெத்தாக இருக்கும். அவர் இழந்த செல்வாக்கை மீட்கணும்னா இதுதான் ஒரே வழி. சத்தமில்லாமல் புது கட்சி தொடங்கிய ஓபிஎஸ் இருபத்தி மூணாந்தேதி வந்து முறைப்படி அறிவிக்க திட்டமாக. இது நல்ல விஷயம். ஏன்னா கண்டிப்பாக சொன்னால் கட்சி ஆரம்பித்தா கண்டிப்பாக பரபரப்பாகும். கண்டிப்பாக திமுகவில் ஒரு சேர்ந்தால் மட்டும்தான் இவரோட இழந்த செல்வாக்கை மீட்க முடியும். என் கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டீங்களே. ஆ நேற்று பிஜேபியை வெளுத்து வாங்கிட்டார் முதலமைச்சர். கடல் அரிப்பால் ஆறு அடி ஆழத்துக்கு பள்ளம் திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூரில் மட்டும் என்னதான் நடக்குதுன்னு தெரில. கடல் உள்வாங்குது. அது அறிவியல் பூர்வமாக எதனா காரணம் இருக்கும். ஆனால் இந்த மக்களுக்கு வந்து இது கடவுள் செயல் தான் நினச்சின்னு இப்போ வரைக்கும் அதை நம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இதோட முடிச்சுக்கிறேன் மக்களே. எனக்கு வந்து வீட்டில் வந்து சுதந்திரமாக பேசுகிறதுக்கு வரல. ஒரு தயங்கி தயங்கி யாராவது வந்துடுவாங்களோ, யாராவது கூப்பிட்ருவாங்களோ, இந்த ஒரு பதற்றத்தில் தான் நான் பேசின்னு இருக்கேன். ஸோ நான் என்ன பண்ணுறது, நம்ம வேலையும் அந்த மாதிரி இருக்குது. டெய்லியும் திடீர்னு வந்து சில சமயத்தில் வந்து என்னால் பதிவும் போட முடியாது. காலையில் கிளம்பி போயிடுவேன். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால் வந்து எனக்கு எனக்குன்னு ஒரு தனி ரூமு ஒதுக்கிட்டு, தனி ரூம் ஒதுக்கிட்டாலே இப்போ வேலையெல்லாம் நான் மாற்றிப்பேன் நான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டு தினமும் வந்து நல்லா இன்னும் நல்லா போடணும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து அவ்வளோ இதுவாக போட முடியல. ஒரு ஒரு பதற்றத்தோட ஒரு இப்போ நான் இப்போ வீட்டில் எல்லாம் ஏஞ்சிட்டாங்கன்னா எதுவும் பேச முடியாது. அப்போ வந்துடுவாங்களோ அந்த ஒரு பயத்திலேயே நான் டக்கு டக்குன்னு பேசினேன். எனக்கு வந்து நல்லா ஒரு ஒரு விஷயத்தை எடுத்து எப் நல்லா பேசணும்னு ஆசை. அதான் அதாவது இன்னொன்று என்னென்னா, நான் இந்த இந்த பதிவை வந்து போடுறதுக்கு மொதல் எப்படி விருப்பப்பட்டேன்னா, இந்த மாதிரி பேசும்போது நியூஸ் பேப்பர் எடுத்து பேசும்போது ஒரு பத்து நிமிஷமாக பத்து நிமிஷமாக போட முடியுமா பார்க்குறேன். ஆனால் எப்பா ஒரு வீ இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகுதுங்க இந்த பேசி போகிறது. இன்னும் நான் இன்னும் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணால் அரை மணி நேரம் ஆகிடும் போல். ஆனால் வந்து எனக்குன்னு தனி ரூமை உருவாக்கிட்டு வீடியோவை நல்லபடியாக போடலான்னு பார்க்குறேன். பார்க்கலாம், நாளைக்கு சந்திப்போம். நன்றி.